முதல்ல அபிஷேகத்தை காமிச்சேன் அபிஷேகத்தை காமிச்சேன். அதுக்கடுத்து இந்த ஆலயமாக இருந்தாலும் எல்லாம் பாருங்க, இந்த சின்ன ஆலயமாக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு எந்த மரத்தை வச்சுருக்காங்க பாருங்க. அதாவது வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை பற்றி சொல்லாத சித்தர்கள் யாருமே இல்லை. அந்த அதாவது நம்ம உடம்புல உள்ள நோயை எப்படி மஞ்சள் வந்து நோயை தீக்குதோ அதே மாதிரி இந்த வேப்ப மரம் வந்து நம்ம உடம்புல உள்ள நோய்களை குணப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய அருமருந்து. அப்பேற்பட்ட மருந்தை இங்கே ஸ்தல விருட்சமாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து தீபாராதனை காமிக்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
சூட வைறது.
அப்படியே லைனில் இல்லைங்கம்மா.
அப்படியே நான் இங்க வர்றேன்.
அங்கேதான் வராங்க. வரிசையில் வரிசையில் வரிசையா நில்லுங்க, ஒத்தாப்புல நில்லுங்க. அங்கேதான் வராங்க.
உங்க உங்க ஃப்ரெண்டோட மயன்.
முனீஷ் அப்படியே முகத்தை காமிங்க.
அப்படியே போயிருங்க. ஆ, அவ்வளோதான். வரிசையா நில்லுங்க, வரிசையா நில்லுங்க, வரிசையா வரிசையா. ஒடியாங்க ஒடியாங்க, போட்டால இருக்கணும், ஒடியாங்க. என் பேரங்க இருக்கணும், நாங்களே நான் இல்லைங்க அப்படி.
இந்த சின்னஞ்சிறிய ஆலயமாக இருந்தாலும் இங்கே ஒரு பத்து பேருக்கு சைவ பிரியாணி அன்னதானம் வழங்குறாங்க. அதையும் நேரடியாக காமிக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணுங்க. இதை எதுக்காக நான் காமிக்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக இன்னைக்கு அதுவும் அதாவது என்ன கேட்குறது க ஒன்றும் சொல்ல தெரியல. இன்று நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால இந்த அம்மனுடைய அருள் நல்லா பாருங்கள். நம்ம எதை தேடிக்கிட்டு இருக்கோம்னு யாருக்கும் தெரியாது. ஸோ நம்ம உடம்புல உள்ள, அதாவது க பத்து வருஷம் இருபது வருஷம் இமயமலையில் உட்கார்ந்து தவம் இருக்கிற சித்தர்கள் உணரக்கூடிய குண்டலி சக்தியை இந்த அன்னையினுடைய முகத்தை பார்த்து இந்த முகத்தை கற்பனை பண்ணி உங்களுடைய மூலாதாரத்தில் இருந்து இதை கற்பனை பண்ணி இந்த மூலாதாரம் உங்கள் உடலில் உள்ளதை வெளியேற்றுவதற்கு இது ஒரு துணை புரியும். காரணம், இதை நான் நான் முதல் வீடியோவிலே சொல்லியிருக்கேன். உங்கள் உடலில் உள்ள குண்டலி சக்தியை கிளப்புவதற்கு இதுவரை எந்த மேக்சிமம் லட்சக்கணக்கான யூடியூப் வந்தாலும் இதை நீங்கள் ப பார்க்குறதுக்கு வாய்ப்பில்லை. அப்பேற்பட்ட இந்த குண்டலி சக்தியை நம்ம உடம்புல உள்ள மூலாதாரத்தை கிளப்புறதுக்கு இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுறதா நினச்சிக்கிறீங்க. இந்த குண்டலி சக்தியை உணர்றவங்க யார் யார் இருக்கீங்களோ, இந்த சின்ன ஆலயமாக இருந்தாலும் தேடி வந்து இந்த தாயினுடைய அருள் வந்து நேரடியாக பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.